பார்க்கத்தான் சின்ன பொண்ணு, ஆனா எவ்ளோ பெரிய காரியம் பண்ணிருக்காங்க. amala shaji வீடியோவால் அதிர்ந்த இளசுகள். முன்பெல்லாம் சினிமாக்களில் நடித்தால் மட்டும்தான் பிரபலமாக முடியும் என்றிருந்த காலம் போய் தற்போது திறமை இருந்து சரியாக சமூக வலைதளங்களை பயன்படுத்த தெரிந்தாலே போதும் பிரபலமாகிவிடலாம் என்ற நிலைமை உருவாகிவிட்டது. மேலும் தற்போது பலரும் இவ்வாறு சமூக வலைதளங்களில் வீடியோக்களை பதிவிட்டு மட்டுமே வருமானம் ஈட்டி வருகின்றனர். அவர் சமூக வலைதளங்களில் பதிவிட வேண்டிய வீடியோக்களை பல வித்தியாசமான இடங்களுக்கு சென்று புது புது ஆடைகளை அணிந்து பார்ப்பவர்களை கவரும் விதமாக பாட்டு பாடுவது, நடனம் ஆடுவது போன்ற வீடியோக்களை இணையங்களில் பதிவு செய்து வருகின்றனர். அவற்றை பார்ப்பவர்களும் மிகவும் ரசித்து அவற்றுக்கு லைக் போன்றவற்றை கொடுத்து வருகின்றனர். இதனால் தொடர்ந்து இதே வேலையாக இருந்து முழுவதுமாக வீடியோவை பதிவு செய்வது மட்டுமே வேலையாக வைத்து வருவதால் அவர்களுக்கு நல்ல வரவேற்பும் கிடைத்து வருகிறது. மேலும் அவர்கள் எதிர்பார்க்கும் வருமானமும் இதன் மூலமே கிடைத்து விடுகிறது என்பதால் விடாமல் பல வீடியோக்களை பதிவிட்டு வருகின்றனர். அதுபோல இணையதள பக்கத்தில் தொடர்ந்து ரீல்ஸ் போன்றவற்றை பதிவு செய்து தற்போது செலிபிரிட்டியாக உள்ள ஒருவர் கார் வாங்கியிருக்கிறார். அந்த செலிபிரிட்டி யார், எப்படி பிரபலமானார் என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். சமூக வலைதளங்களை சரியாக பயன்படுத்தி தனது திறமையை வெளிக்காட்டி இன்று ஒரு பிரபலமான செலிபிரிட்டியாகவே மாறியிருக்கிறார் இன்ஸ்டாகிராம் பிரபலம்தான் amala shaji. கேரளாவில் தனது பெற்றோர் மற்றும் சகோதரியுடன் இருந்து வருகிறார். முதலில் டிக்டாக் செயலி மூலம் அறிமுகமாகி அதிகளவில் ரசிகர்களை பெற்று வந்த இவர் லாக்டவுனுக்கு பிறகு டிக்டாக் செயலி பயன்பாட்டில் இல்லாததால் அதன் பிறகு இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்ற சமூக வலைதளங்களில் அக்கவுண்டினை தொடங்கி அதில் பாடல்களுக்கு நடனமாடுவது போன்ற ரீல்ஸ்களை பதிவு செய்து வந்தார். எப்போதுமே சமூக வலைதளங்களில் ஆக்டிவேட்டாக இருக்கும் அமலா ஷாஜிக்கு தற்போதுள்ள இளைஞர்களின் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்து வருகிறது. மேலும் 2K கிட்ஸ்களின் கனவு கண்ணியாகவே இவர் இருந்து வருகிறார். இந்த நிலையில் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் தனது வாக்கினை செலுத்திவிட்டு புகைப்படம் எடுத்து ஃபர்ஸ்ட் ஓட் ஃபார் மோடி சர்க்கார் என்ற ஹேஷ்டேக் உடன் இணையதள பக்கத்தில் பதிவு ஒன்று மிகவும் வைரலாகியது. இதனால் அவர் மோடி அரசாங்கத்திற்குத்தான் ஆதரவளிக்கிறார் என்ற அரசியல் வட்டாரமும் ரசிகர்களும் கூறி வந்தனர். இதனைத் தொடர்ந்து எதிர்காலத்தில் இவர் அரசியலுக்கு வருவாரா என்ற கேள்வியும் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வந்தது. ஆனால் அந்த பதிவானது உண்மையாகவே அமலா அக்கவுண்டில் இருந்துதான் பதிவு செய்துள்ளாரா என்று எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிக்கையும் வெளியாகவில்லை. தற்போது அமலா மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் அவரின் உழைப்பில் தற்போது கார் ஒன்றினை வாங்கியுள்ளார். தொடர்ந்து தனது முயற்சியினால் இப்படி முன்னேறி இந்த அளவிற்கு முன்னேற்றத்தை கண்டு வருகிறார்.
இதனைத் தொடர்ந்து இவர் கார் வாங்கிய வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி இவரது ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வருவதோடு மட்டுமின்றி அவரின் ரசிகர்கள் அனைவரும் கார் வாங்கியதற்காக வாழ்த்துக்களை தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். தற்போது அமலா கார் வாங்கிய வீடியோ இணையங்களில் வைரலாகி அனைவராலும் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.